Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல் ஈரானினுடைய பெண்டர் அப்பாஸ் துறைமுகம் வந்திருப்பதானது மூன்றாவது உலக மகா யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான முதலாவது காலடி என்ற பொருள்பட டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் சிறப்பு கருத்து. ரஷ்யாவினுடைய ஒரு கப்பலினால் நடைபெறப் போகின்ற போரை தடுக்க முடியுமா என்றால் இல்லை, முடியாது. ரஷ்யா அதற்கு மேல் செல்லுமாக இருந்தால் அந்த கப்பலும் மூழ்கடிக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் இங்கே இருக்கின்றது. அந்த கப்பல் மூழ்கடிக்கப்படுமாக இருந்தால் அதை தொடர்ந்து சடசடவென விவகாரங்கள் வேறு திசைக்கு நகர்ந்துவிடும் என்கின்ற பொருள்பட அவருடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளை அமெரிக்காவிலிருந்து CNN உடைய தகவல்களின்படி இந்த வார விடுமுறையில் இன்று வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களுக்கு இடையில் ஈரான் மீதான தாக்குதலை நடத்த அமெரிக்கா தயாராகிவிட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. சட்டலைட் படங்கள் கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய பாரிய படைத்தளம் இப்பொழுது பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருப்பதாகவும் அங்கு ஏராளம் பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் அடுக்கடுக்காக நிறுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் டென்மார்க்கில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல் வருமாக இருந்தால் அவற்றை தடுப்பதற்கான பெருந்தொகையான தடை ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் நிறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன கட்டாரில். அதுபோல சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்க படைகள் அனைத்தையும் முழுதாக வெளியேற்றலாம் என்கின்ற யோசனை சற்று முன்னர் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவில் இனிமேல் அமெரிக்க படைகளை வைத்திருக்க முடியாது என்பது மத்திய கிழக்கு போர்க்களத்தினுடைய சற்று முந்தைய கடுமையான நிலையாக இருக்கின்றது. CNN தகவல்களின்படி இந்த போரானது ஆரம்பிப்பதற்கான இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. காகம் இருக்க பனம்பழம் விழுந்தது போல காகம் இருப்பது போன்ற ஒரு சிறிய சம்பவமாக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் இணக்கம் ஏற்படவில்லை என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி கூறியதாக இன்னொரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தை ஒரு காலமும் சரியாக வராது என்பது ராஜதந்திர வட்டாரங்கள் அறியாத ஒன்று அல்ல. ஈரான் அணுகுண்டை கைவிடலாம், ஆனால் அமெரிக்கா அணுகுண்டிற்கு மேலாக ஈரானினுடைய ஆட்சி அதிகாரத்தை இழக்கக்கூடிய கோரிக்கைகளை முன்வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நிராகரிப்பதை தவிர வேறு வழியில்லை. எனவே போரை சந்திக்கத்தான் வேண்டிய நிலை ஈரானுக்கு இருப்பதையும் மறுக்க முடியாது. இப்பொழுது அமெரிக்கா தாக்கப் போகின்றதா, ஈரான் தாக்கப் போகின்றதா என்பது காலை செய்தி. ஈரானினுடைய தாக்குதல்களுக்கு ஏற்றவாறும் அமெரிக்கா தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த போரில் ஈரான் அமெரிக்கா தாக்கியதன் பின்னதாக தாக்க தொடங்குமாக இருந்தால் அது ஈரானுக்கு வாய்ப்பாக அமையாது என்பதை அமெரிக்கா கண்டுபிடித்திருக்க வேண்டும். இந்த நேரம் ரஷ்ய கப்பல் எதற்காக இங்கே வர வேண்டும்? ஈரானுக்கு தோழனாக இருப்பது ரஷ்யா தான். ஈரானினுடைய பெருந்தொகையான ஆயுதங்கள் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் தான். இந்த நேரம் ஒரு போர்க்கப்பலை அனுப்பி ஈரானுக்கு ஆதரவாக இருப்பதாக காட்டாவிட்டால் ரஷ்யா நண்பனாக இருந்தது அல்ல. தாழும் கப்பலில் இருந்து எலிகள் ஓடுவது போல ரஷ்யா ஓடிய பின்னர் சதாம் ஹுசேன் தனித்து விடப்பட்டதும் ஒரு சுரங்கத்தில் இருந்து பிடித்ததாக ஒரு கதை வந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவேதான் இதில் ரஷ்யா பழைய அதே கதையை நடத்தாமல் ஆதரவிற்காக வந்திருக்கின்றது என்ற பொருள் இருக்கின்றதே அல்லாமல் இதற்கு மேல் ரஷ்யா என்ன செய்ய போகின்றது என்பதற்கு ஒரு கப்பலை வைத்து இந்த போரை நிறுத்தவோ தடுக்கவோ திசை மாற்றவோ முடியாது என்பது யதார்த்தமான உண்மையாகும். அடுத்த படைத்துறை ஆய்வாளர் டோஸ்டன் ஜென்சன் கூறுகின்ற பொழுது, இனிமேல் எதை சொல்வது, தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, தாக்குதல் நடைபெறப்போவதற்கான சகல எத்தனங்களும் காணப்படுவதாக அவர் கூறுகின்றார். அமெரிக்கா தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேலும் கூடவே தாக்குதலை நடத்த வேண்டும். இந்த நிமிடம் வரை நெட்டன்யாகு உறைந்த மௌனம் காத்துக் கொண்டிருக்கின்றார். காரணம், அவர் வாயை திறந்து தாக்குதலுக்கு வருவாராக இருந்தால் மத்திய கிழக்கில் அமெரிக்காவை விட பெரும் ஆபத்தை அவர் சந்திக்க வேண்டியதாக வரும் என்பதனால் இஸ்ரேல் உறைந்த மௌனம் காத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் வேறு வழியற்ற நிலைக்கு விவகாரம் வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பெரும் படைத்துறை கப்பலாகிய USS Abraham Lincoln ஈரானில் இருந்து சுமார் 700 கிலோமீட்டர் தொலைவில் ஓமான் குடா பகுதியில் இப்பொழுது நிற்கின்றது. உலகத்தின் மிகப்பெரிய விமானந்தாங்கி கப்பலாகிய USS board இப்பொழுது தயாராக நிற்கின்றது. அமெரிக்கா சகல இடங்களிலும் ஈரானை சுற்றி வளைத்து பல இடங்களில் அமெரிக்காவுடைய தாக்குதல் இலக்குகள் முனைப்பு பெற்றிருக்கின்றன. இவற்றை ஆதாரமாக வைத்து அமெரிக்கா போரை நடத்தப் போகின்றது. எரிபொருளை கொண்டு வருவது பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு மத்திய கிழக்கு நாடுகளில் யாராவது எரிபொருள் வழங்குவார்களாக இருந்தால் அவர்களும் தாக்குதலை சந்திக்க வேண்டும் என்ற நிலையில் பல ஆயிரம் கிலோமீட்டர்களில் இருந்து எரிபொருளை கொண்டு வந்துதான் இந்த போரை நடத்த வேண்டும். டொம்குவாக் ஏவுகணைகளை கொண்டு வருவதும் மிகப்பெரிய பாரம் சுமந்த வேலையாக இருக்கும். அதற்கிடையில் ஈரானினுடைய தாக்குதல் அமெரிக்கா மீதுதான் நடக்க வேண்டும் என்ற தேவையில்லை. அமெரிக்காவினுடைய தீவிர ஆதரவாளர்கள் மீதும் ஈரானினுடைய தாக்குதல் நடந்தால் எப்படி அமெரிக்கா அதை பாதுகாக்கப் போகின்றது என்பது ஒரு கேள்விதான். அமெரிக்க படைகள் டொனால்ட் ட்ரம்ப் பச்சை விளக்கு காட்டினால் விசையை தட்டிவிட தயார் என்று சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலைன் லெவிட் ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்கு செல்வது புத்திசாலித்தனமானது என்று ராஜதந்திர கருத்தை கூறியிருக்கின்றார். பேச்சுவார்த்தை மேசையில் அமெரிக்கா எதை கேட்டிருக்கின்றது என்பதை 100க்கு 100% திட்ட தெளிவாக விளக்காமல் ஈரான் ஓர் ஒப்பந்தத்திற்கு செல்வது சரி என்று கூறுவது கடந்த கால சம்பவங்களுடன் ஒப்பிடுவோமாக இருந்தால் கரோலைன் லெவிட் கூறியது சரி என்றால் அமெரிக்காவினுடைய கோரிக்கை என்ன என்பதையும் அவர் பொது வழியில் முன்வைக்க வேண்டியது அவசியமாகும். அமெரிக்கா தரைப்படையை இறக்குமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அமெரிக்க படைகளினுடைய உயிர்களை இழக்க இழக்க அமெரிக்காவினுடைய மேகா அணி சரிவடைய ஆரம்பிக்கும். இப்பொழுதே டொனால்ட் ட்ரம்பினுடைய மேகா அணி செல்வாக்கை இழந்து கொண்டு செல்வதாக சற்று முன்னர் வெளியாகிய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த போரில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற தவறுவாராக இருந்தால் அவருடைய கனவுகளும் வெற்றி பெற முடியாமல் போய்விடும். ஈரானை தாக்குவார்களாக இருந்தால் ஹோர்மூஸ் நீரிணை தடுக்கப்படும். உலகத்தில் 1/5 அளவிலான எரிபொருள் ஏற்றுமதி தடைப்படும். இவ்வாறான ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தென்கொரியாவினுடைய முன்னாள் அதிபர் யுன் சுக் யியோலுக்கு ஆயுள் கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது.
இவர் தான் செய்த ஊழல் அகப்படுகின்ற நேரத்தில் நாட்டில் அவசரகால சட்டத்தை பிறப்பித்து வடகொரியாவினால் ஆபத்து என்று பொய்யாக கருத்துரைத்தார் என்று கூறி தொடரப்பட்ட வழக்கில் இவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் முதலாவது வழக்கில் 5 வருடங்களும் இப்பொழுது ஆயுள் கால சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று அரச வக்கீல் கேட்டாலும் கூட ஆயுள் கால சிறை தண்டனையுடன் விவகாரம் முடிவடைந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நிமிடமும் விசை மாறிக்கொண்டிருக்கின்றது. சீனா என்ன சொல்ல போகின்றது? ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய முடிவு என்ன? பிரான்சினுடைய நிலைப்பாடு என்ன? பிரான்ஸ், ஜெர்மனி ஈரானுக்கு எதிராக பேசியவர்கள் இந்த போருக்கு கூட்டாக செல்ல போகின்றார்களா? ரஷ்ய அதிபர் அடுத்தடுத்த கப்பல்களை அனுப்புவாரா? இது ஓர் அணுகுண்டு போராக மாறுமா? அணுகுண்டை தடுக்க புறப்பட்டு அணுகுண்டை வீசிய கதையாக கதை முடிய போகின்றதா என்பதெல்லாம் உலகம் பரபரப்பாக பார்த்து கொண்டிருக்கின்ற கட்ட கடைசி தருணத்தினுடைய திட்ட தெளிவான செய்திகளுடன் உங்களை சந்தித்திருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.